الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، باب النهي عن التطير، وفيه الأحاديث في الباب قبل. عن أنس بن مالك رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا عدوى ولا طيرة ويعجبني الفأل. قالوا: وما الفأل؟ قال: كلمة طيبة. متفق عليه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு 304வது தலைப்பு, சகுனம் பார்த்தல் கூடாது. இதில் வரக்கூடிய ஹதீஸ் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், தொற்று நோய் என்பது இல்லை, சகுனம் என்பது இல்லை, ஆனால் ஃபஅல் என்பது எனக்கு பிடிக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஃபஅல் என்றால் என்ன என்று நபி தோழர்கள் கேட்டனர். அது நல்ல சொல் என்று கூறினார்கள். புகாரில் வரக்கூடிய 5756வது ஹதீஸும் முஸ்லீமில் வரக்கூடிய 2224வது ஹதீஸ். இப்போ இங்கு இந்த ஹதீஸில் நமக்கு முதல் விஷயம் சொல்லப்பட்டது, தொற்று நோய் என்பது கிடையாது. இங்கு தொற்று நோய் என்பது கிடையாது என்று சொல்லக்கூடிய விஷயத்திற்கு என்ன விளக்கம்? ஒரு நோய் தானாகவே பரவக்கூடிய அல்லது பரப்பக்கூடிய சக்தி அந்த நோய்க்கு கிடையாது. மாறாக அல்லாஹு தஆலா அந்த நோயை பரவக்கூடிய நிலை ஏற்படுத்தினான் என்றால் தான் அது பரவக்கூடியதாக இருக்கும். இல்லை என்றால் அந்த ஒரு நோய்க்கே என்ன அந்த சக்தி என்பதே கிடையாது. அந்த காலத்தில் மக்காவுடைய மக்கள் சில நோய்களை அது தானாகவே பரவக்கூடியது என்று மக்களுக்கு அது தொழுநோய் போல இருக்கக்கூடியது என்று நினைத்தார்கள். அந்த விஷயத்தை தெளிவுபடுத்துவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு கூறினார்கள், லா அதுவா, அங்கு நோயுடைய விஷயம் என்பதே தானாக எதுவும் பரவக்கூடியது கிடையாது, அல்லாஹ் நாடினால் மட்டும்தான். இரண்டாவது நாம் பார்க்கும் பொழுது, இரண்டாவது வலா தியரத்த, சகுனம் என்பதே கிடையாது, சகுனம் என்பது இல்லை, சகுனம் என்பது இல்லை. அப்போ இங்கு சகுனம் என்று நாம் பார்க்கும் பொழுது மனிதன் தனக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படுத்தி விடுமோ என்ற விஷயத்தில் அவன் சகுனத்தை பார்க்கின்றான். இதில் ஆங்கிலத்தில் இந்த விஷயத்திற்கு ஈவில் ஓமன்ஸ் என்றும் சொல்லப்படும். இது பொதுவாக இதுவும் கிடையாது. இங்கு தியரா என்று வரக்கூடிய வார்த்தை பறவையுடைய சகுனத்தை குறிப்பாக சொல்லப்பட்ட விஷயம். இல்லை என்றால் எல்லா விதமான சகுனம் என்ன, அது கிடையாது. அரபு மக்கள் இந்த பறவையுடைய விஷயங்களை கொண்டு சகுனம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். குறிப்பாக இந்த ஆந்தை, அதே போல சில காகம், இப்படி என்ற சில பறவைகள் உங்களுடைய வீட்டிற்கு வந்தாலோ அல்லது அவர் அதை பார்த்தாலோ அவருடைய வேலை செய்வதற்கு அவருடைய பணியை செய்வதற்கு செல்லும் பொழுது நடுவில் கடந்தாலோ அதை அவர்கள் சகுனமாக ஒரு பாதிப்பாக நினைப்பார்கள். சகுனம் என்றால் என்ன?
இதனால் எனக்கு ஒரு பாதிப்பு ஏற்படும். ஈவில் ஓமன்ஸ் என்று சொல்லும் பொழுது அது என்ன, எனக்கு இதனால் ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படும் என்ற எண்ணம் செய்யக்கூடியதான் சகுனம். இது கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிவிட்டு, வயுஜிபுனி அல் ஃபஅல், ஃபஅல் என்று சொல்லக்கூடிய விஷயம் எனக்கு பிடித்தமானது. இப்போ தோழர்கள் சஹாபாக்கள் கேட்டால் ஃபஅல் என்றால் என்ன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், கலிமத்துன் தய்யிபா, நல்ல சொல், நல்ல வார்த்தை. இது நல்ல ஒரு அபிப்பிராயத்திற்கும் நாம் பயன்படுத்த. குறிப்பாக ஒரு விஷயத்தை அல்லது ஒரு நபர் வருகின்றார் என்றால் அவரை பார்த்து இது ஒரு நல்ல ஒரு இன்ஷா அல்லாஹ் ஒரு நல்ல முடிவாக வரலாம் என்று. எப்படி சுலே ஹுதைபியாவுடைய உடன்படிக்கை அன்று குஃபார்கள் மற்றும் மக்காவுடைய காஃபிர்கள் மூலமாக நிறைய தூதர்கள் வந்து என்ன செய்தாங்க, அந்த பேச்சுவார்த்தை உடன்படிக்கை அக்ரிமெண்ட் போடலாம், அந்த ட்ரீட்டியை ஏற்படுத்தலாம் என்று செய்தார்கள். கடைசியில் வந்தவர் தான் சுஹைல் பின் அமர். சுஹைல் பின் அமர் அவர்கள் வரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்த உடனே சுஹைல் வருகின்றார், அப்பொழுது என்றால் இந்த காரியம் இலகுவாக ஆகும். சுஹைல் என்ற வார்த்தைக்கு பொருள் என்பது இலகு, இலகு மிகவும் ஈஸியாக ஆகக்கூடிய விஷயம், சஹலுன் என்று சொல்லக்கூடிய. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அவர் வரக்கூடிய விஷயத்தை பார்த்த உடனேயே இப்போ சுஹைல் வருகின்றாரா, அப்போ இந்த விஷயங்கள் இலகுவாக முடியும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தையை கொண்டு என்ன செய்தார்கள், அதை ஏற்றுக்கொண்டு. இதுதான் சொல்லக்கூடியது ஃபஅல். அப்போ ஒரு வார்த்தை நல்ல ஒரு விஷயத்திற்காக நாம இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்துவது, இந்த வார்த்தையை சொல்வது என்பது நாம அனுமதிக்கப்பட்டது. எடுத்துக்காட்டு, சில நேரத்தில் நாம கூட பார்ப்போம், பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கும். அந்த மத்தியில் ஒரு நபருடைய வருகை, அவர் வந்துவிட்டார், அல்ஹம்துலில்லாஹ் இவர் வந்துவிட்டார், இன்ஷால்லா இவருடைய மூலமாக நம்முடைய இந்த பிரச்சனை தீரும் என்ற ஒரு மக்களுடைய அபிப்பிராயம், நல்ல அபிப்பிராயம் வைக்கக்கூடியது என்ன, இது சகுனம் என்று கிடையாது, இது அல் ஃபஅல் என்று சொல்லக்கூடிய நல்ல ஒரு வார்த்தையாக இருக்கின்றது. இதுவும் இங்கு நம்ம அறிந்து கொள்ளும். கடைசியாக இரண்டாவது ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையாக ஒரு சகுனம் இருக்க வேண்டும் என்று இருந்திருந்தால் மூன்று விஷயத்தில் அது இருந்திருக்கும். தொற்று நோய் என்பது கிடையாது, சகுனம் பார்த்ததிலும் கிடையாது. ஏதேனும் ஒன்றில் சகுனம் இருப்பதாக இருப்பின் அது வீட்டிலும் பெண்ணிலும் குதிரையிலுமே இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரில் வரக்கூடிய 5753வது ஹதீஸ், முஸ்லிமில் வரக்கூடிய 2225வது ஹதீஸ். இப்போ ஒரு கேள்வி வரலாம், என்ன அது சகுனம் என்பது இல்லை என்று மார்க்கம் சொல்லப்பட்டது, இப்படி இருக்கும் என்றால் அது இதில் மூன்றில் இருந்திருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்களே, என்ன அர்த்தம்? அப்போ நாம் முதல் புரிந்து கொள்ள வேண்டும், சகுனம் என்பது மனிதன் எனக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு, எனக்கு ஏதாவது ஒரு விளைவு, எனக்கு ஏதாவது ஒரு சிரமம் ஏற்படும் என்று எண்ணக்கூடியதுதான் சகுனம். அது பூனை கடந்தாலும் சரி, பல்லியை பார்த்தாலும் சரி, அல்லது மற்ற விலங்குகள் அல்லது மற்ற மனிதனை பார்த்தாவது என்ன செய்யலாம். சிலர் பார்க்கின்றோம், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், விதவை செல்லும் பொழுது கடக்கும் பொழுது பெண்கள் என்ன செய்கிறாங்க, இவளா இவ பார்த்தாலே இதாகாது, பிரச்சனைகள் வரும், அல்லது இவரை பார்த்தனா வேலையே உருப்படாது, இப்படி என்ற விஷயங்கள்லாம் என்ன வைக்கக்கூடிய இருக்கு. இது தவறான விஷயம். ஆம், ஒரு மனிதனுக்கு சிரமம் உண்மையாக அவன் மன உளைச்சலோ அல்லது அவனுக்கு டென்ஷன் ஏற்படக்கூடிய விஷயம் இருக்கும் என்றால் குறிப்பாக இந்த மூன்று விஷயங்களில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. ஏனென்றால் இந்த மூன்றும் என்ன அவனுடனே இருக்கக்கூடியதாக இருக்கு, எப்பொழுதுமே அவனுடன். ஒன்று அவனுடைய இங்கு சொல்லக்கூடிய விஷயம் முதல் வீடு. சில நேரத்திற்கு வீடு வந்து என்ன ஆகின்றது, சிரமமான அந்த வீட்டுக்கு சென்றதிலிருந்தே பிரச்சனைகள், சிரமங்கள், ஏதோ மன உளைச்சல். வீடு என்பது நிம்மதி பெறுவதற்காக, ராகத்தை பெறுவதற்காக. ஆனால் ஏதோ அல்லாஹ்வுடைய நாட்டம் அங்கு வீட்டுக்கு சென்றதிலிருந்து அவருக்கு சிரமங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். ஏன்னா அவங்க அதிலே இருக்கிறது ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது. இரண்டாவது குறிப்பாக மனைவி, இங்கு ஜௌஜா என்று சொல்லப்பட்டது, தமிழகத்துல பெண் என்று சொல்லப்பட்டது. ஆனால் மனைவி, ஏன்னால் மனைவியும் என்ன ஒரு துணைவியாக, வாழ்க்கை துணைவியாக தேர்ந்தெடுக்கும் பொழுது நல்லவளாக தேர்ந்தெடுத்தான் என்றால் அந்த வாழ்க்கை அவனுக்கு என்ன சுப்ஹானல்லாஹ் ஒரு மகிழ்ச்சியான, அதை கொண்டு அவன் நிம்மதி பெறுவான். அதே அவன் தவறுதலாக வேறு ஒரு விஷயத்தை பார்த்து தேர்ந்தெடுத்து அவன் விரும்பியது போல அமையவில்லை என்றால் அது பெரிய ஒரு தலைவலியாக இருக்கும், அல்லது பெரிய ஒரு பாரமாக உணருவான். இரண்டாவது. மூன்றாவது குதிரை. இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த காலத்தில் கால்நடைகளாக பயன்படுத்தப்பட்டது டிரான்ஸ்போர்டேஷனாக. இப்பொழுது இருக்கக்கூடிய நம்முடைய சமகாலத்தில் இந்த குதிரை என்ற விஷயங்கள் கிடையாது. ஆனால் நம்முடைய பைக்கு, காரு, நம்முடைய டிரான்ஸ்போர்ட்டேஷன், இந்த அனைத்து வாகனங்களும் இதில் தான் வந்து அடங்கும். மனிதன் சில நேரத்தில் இந்த ஒரு சில வண்டிகளை வாங்கிய பிறகு சிரமங்கள் மேல் சிரமம், செலவுக்கு மேல் செலவு என்ற நிலைகள் நாம் பார்க்கின்றோம். இப்படி இருக்கும் என்றால், சிரமம் என்று இருக்கும் என்றால் இந்த மூன்றில் இருக்கும், இருந்திருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இல்லை என்றால் மனிதனுக்கு இந்த சகுனம் என்ற விஷயங்களே கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இங்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். ஆம், இப்படிப்பட்ட ஒரு நிலை. அதே போல சில மக்கள் இடத்தையும் என்ன செய்கின்றார்கள், சகுனத்தை பார்க்கின்றார்கள். சகுனம் இடத்தை பார்க்கின்றார்கள், மாதத்தை பார்க்கின்றார்கள், கிழமைகளை பார்க்கின்றார்கள், மனிதனை பார்க்கின்றார்கள், பொருளை அல்லது விலங்குகளையும் பார்க்கின்றார்கள். மார்க்கத்தில் இப்படிப்பட்ட எந்த ஒரு சகுனம் கிடையாது. மாதங்கள் அனைத்துமே அல்லாஹுடைய மாதம்தான், நாட்கள் அனைத்துமே அல்லாஹு தஆலா அமைத்த நாட்கள் தான். அதே போல காலங்கள் அனைத்துமே பகலாக இருக்கட்டும், இரவாக இருக்கட்டும், மத்தியமாக இருக்கட்டும், அனைத்துமே அல்லாஹு தஆலா அமைத்ததுதான். இது அனைத்துமே அல்லாஹுக்கு ஹைரான ஒரு அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்றான், எந்த ஒரு விஷயம் கிடையாது. குறிப்பாக சஃபருடைய இந்த மாதத்தை என்ன செய்றாங்க, பீடை மாதமாக கொள்கின்றார்கள். சஃபருடைய மாதத்துல திருமணம் முடிச்சா அது உருப்படாது. சஃபருடைய மாதத்துல புகுந்த வீட்டுக்கு என்ன செல்லும் பொழுது என்ன அது அந்த ராசியாக இருக்காது. சஃபருடைய மாதத்தில் வியாபாரம் ஆரம்பிக்கும் பொழுது அது சரியாக ஆகாது என்று சிலர் தெரியப்படுத்துகின்றனர். எது சில நேரத்தில் ஷவ்வாலுடைய மாதத்திலும் செய்கின்றார். ஷவ்வாலுடைய மாதத்தில் திருமணம் முடிச்சிட்டாங்கன்னா குழந்தை பாக்கியம் ஏற்படாது, இரண்டு பேருக்கும் ஒத்துக்காது. நவுதுபில்லா. அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடித்ததே என்ன, ஷவ்வாலில் தான் திருமணம் முடித்து இருக்கிறாங்க.
எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்மை ஆயிஷா தெரியப்படுத்துகின்றார்கள் ரலியல்லாஹு அன்ஹா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை விட அதிகமாக நேசிக்கக்கூடிய யாரையும் நான் காணவில்லை என்ற அளவுக்கு சொல்லும் பொழுது இதிலே நாம் அறிந்து கொள்ளலாம், இந்த மாதத்தினால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இதே சஃபருடைய அந்த குறிப்பாக இந்த முஹர்ரமுடைய மாதத்திலும் என்ன செய்கின்றார்கள், நம்ம இதெல்லாம் நடக்கக்கூடியது என்ன, முஸ்லிம் சமுதாயத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனை. இந்த முஹர்ரமுடைய மாதத்திலும் என்ன, இந்த மாதம் துக்கம் விசாரிக்கக்கூடிய, துக்கம் அனுசரிக்கக்கூடிய மாதம். ஏன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள் என்ற ஒரு எண்ணத்தை கொண்டு இந்த மாதம் முழுவதும், இந்த முஹர்ரமுடைய மாதம் முழுவதும் என்ன செய்யறான் மனிதன், துக்கத்தில் இருக்கின்றான், கவலையில் இருக்கின்றான். இப்படி என்ற விஷயங்கள் எல்லாம் அவனுக்கு ஏற்படுகின்றது. இதுவும் என்ன தவறானது. சஹாபா ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் மட்டும் ஷஹீதாகவில்லை, அதற்கு முன்னாலும் எத்தனையோ சஹாபாக்கள் உயிர் தியாகங்கள் செய்திருக்கின்றார்கள். எப்படி என்று பார்த்தார் என்றால் வருடம் முழுக்க நாம கவலையாக தான் இருக்க வேண்டும். ஆனால் அது மார்க் நமக்கு நம்முடைய உறவினர்கள், குறிப்பாக பெற்றோர்கள் மரணித்தாலோ அல்லது குழந்தை அல்லது யாராவது நெருங்கியவர்கள் மரணித்தாலோ 3 நாட்களுக்கு அதிகமாக துக்கம் அனுசரிப்பதே தடை செய்யப்பட்டிருக்கின்றால், காலம் காலமாக 14 நூற்றாண்டாக அல்லது 10 நூற்றாண்டாக 10 செஞ்சுரியாக இந்த மாதிரி நடக்கக்கூடிய விஷயம் இது தவறான விஷயம். இதற்கு எதிராக என்ன செய்யறாங்க, இந்த துக்கத்தை சிலர் செய்கின்றார்கள், நாம இவங்களுக்கு ஆப்போசிட்டாக செய்யணும்னு சொல்லிட்டு அந்த மாதத்துல வந்து சந்தோஷம் மகிழ்ச்சியாக ஆக்கின்றார்கள். ஏன்னா இந்த பிதத்தை அகற்றுவதற்காக இன்னொரு பிதத்தை கொண்டு வராங்க. பிதத்தை அகற்ற வேண்டும் என்றால் சுன்னாவை கொண்டுதான் அதை நிலைநாட்ட முடியுமே தவிர பிதத்தை அகற்றுவதற்கு இன்னொரு பிதத்தை புதிதான விஷயத்தை கொண்டு வரும் பொழுது அது பெரிய ஒரு உருவமாக எடுக்கும். இங்கு கவலையாக இருக்கும் பொழுது இந்த தரப்பில் என்ன ஆகின்ற சில மக்கள் அதே மாதத்தில் ஆஷுரா அந்த முஹர்ரமுடைய மாதத்தில் குழந்தைகளுக்கு அன்பளிப்பை வாங்கி கொடுக்குறாங்க, சந்தோஷத்தை ஏற்படுத்துறாங்க, இப்படியெல்லாம் ஏற்படுகின்ற. அல்லது சிலருடைய நிலை எப்படி இருக்கு, முஹர்ரம் முதல் வருடத்துடைய முதல் மாதம், அந்த வருடத்துல நல்ல துணி அணிந்தோம் என்றால் வருஷம் ஃபுல்லா நல்ல துணி. அப்படி இருக்கணும்னா ஒண்ணு ஷோரூம்ல தான் வேலை செய்யணும், அதுவும் என்ன ட்ரையல் ரூம்ல போயிட்டு போயிட்டு தான் உட்காந்துட்டு போட்டு வரணும், இல்லையா நம்முடைய பிரதமர் போல தான் போட்டுட்டு இருக்கணும். இப்படி இது மாதிரி ஒரு நிலையெல்லாம் இருக்கின்றது. ரெண்டும் என்ன தவறான விஷயம். அல்லாஹு தஆலா எதை நிர்ணயித்திருக்கின்றானோ அதை கொண்டு நாம் சுன்னத்தை கொண்டுதான் பிதஅத்தை அழிக்க முடியுமே தவிர பிதஅத்தை கொண்டு இன்னொரு பிதஅத்தை அழிக்க முடியாது. ஆக இது அனைத்துமே என்ன கணித்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, சகுனமாக இந்த விஷயம் என்ன கிடையாது. ஒரு மனிதனுக்கு சிரமம் ஏற்படுகின்றது, அவனுக்கு பிரச்சனை ஏற்படுகின்றது என்றால் அவன் என்ன சொல்லலாம்? அல்லாஹும்ம லா கைர இல்லா கைரு, யா அல்லாஹ் நலன் என்பதே உன்னை தவிர வேறு யாரிடம் இருந்து வராது. வலா தைர இல்லா தைரு, எனக்கு பாதிப்போ சகனமோ சிரமமோ என்று இருந்தால் அது உன்னை தவிர வேறு யாரிடம் வராது. வலா இலாஹ கைரு, உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை என்று சொல்ல வேண்டும். இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தார். அல்லாஹும்ம லா கைர இல்லா கைரு வலா தைர இல்லா தைரு வலா இலாஹ கைரு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்லுங்கள், உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய விஷயம் அது கிளண்டு விடும், அது அகன்று விடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெரியப்படுத்தியிருக்கேன். ஆக இந்த விஷயத்தை இதெல்லாம் தடை செய்யப்பட்ட விஷயங்களாக இருக்கின்றது மார்க்கத்தில். சின்ன சின்ன விஷயங்களை நாம நம்மை பாதுகாத்துக் கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில இன்பமான ஒரு வாழ்க்கை, மகிழ்ச்சியான ஒரு தருணம் நம்முடைய வாழ்க்கையில அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவான். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் தடுக்கப்பட்ட விஷயத்தில் முற்றிலுமாக தடுத்துக்கொண்டு நம்முடைய வாழ்க்கை அல்லாஹ்வுக்கு விருப்பமான வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக.